வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ic 23 page எப்படி download பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம EA sports 2007 அந்த ஃபைலை இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். அதுக்கு தான் அந்த ஃபைலை பாருங்கள், ரேர் ஃபைலாக வச்சுருக்கேன். அதில் போய் எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ், எக்ஸ்ட்ராக்ட் ஹேர் அது கொடுங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஹேர் கொடுத்தாச்சு. எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் கொடுத்தீங்கன்னா அதில் போய் எங்கே உங்களுக்கு தேவையோ அங்கே போய் நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் எனக்கு தேவையான இடத்துல நியூ ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா ஹேர் ஆகுது, கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிடும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஹேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ ஆகி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சப்புறம் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அதுக்குள்ளே ஒரு எக்ஸ்ட்ரா ஹேர் ஃபைல்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்குள்ளே போய் நான் எக்ஸ்ட்ரா ஹேர் கொடுத்துட்றேன். இதோட இதுலேயே இதாக ஆரம்பிக்க எக்ஸ்ட்ரா ஹேர் ஆக முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸ்ட்ராக்ட் ஆகி முடிஞ்சிச்சு. இப்போ ic 23 file இந்த வீடியோ பாருங்கள். EA 2007 file இது ஃபுல்லாமே இதுதான் EA 2007 file. EA cricket game ic 23 page. அந்த பேஜை வந்து எடுத்து எக்ஸ்ட்ரா ஃபைல்ஸ் அது கொடுக்கணும். அது கொடுத்து முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களே இந்த வீடியோவில் பாஸ்வேர்டு பார்ப்பீங்க. பாஸ்வேர்டை பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் எப்படி download பண்ணுறதுன்னு கடைசியாக நான் சொல்லுவேன். அது மூலிமா நீங்கள் download பண்ணிக்கலாம். இந்த பேஜ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். இப்போ பாஸ்வேர்டு அடித்து முடிச்சாச்சு. முடித்தோன்னா ஓகே கொடுத்துட வேண்டியதான். எக்ஸ்ட்ராக்ட் ஆரம்பிக்க கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிடும்.
இப்போ எக்ஸ்ட்ரா டைம் முடிஞ்சு அந்த IC23க்குள்ளே இன்னொரு ஃபைல் இருக்கும், அதையும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். இப்போ நான் எனக்கு தேவையான ஃபோல்டரை போய் கொடுத்துக்கிறேன். நீங்கள் அந்த EA cricket 27 போய் கொடுத்துக்கோங்க. நான் எனக்கு அடிக்கடி டெலிட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுனால நான் வேறு ஃபைலில் போய் சேவ் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஃபைலில் டி லோக்கல் ஸ்கீல போய் நியூ ஃபோல்டர் கொடுத்து அதில் போய் கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபைல்லையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் ஓகே கொடுத்துட்றேன். எனக்கு தேவையான ஃபைலில் போய் நான் ஓகே கொடுத்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபைலில் போய் நீங்கள் ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு பாஸ்வேர்டு கேட்கும், அதுலேயே அந்த கீ இருக்கும். நம்ம இன்ஸ்டால் பண்ணோம்லே அந்த இதுலேயே இருக்கும். அதை ஜஸ்ட்டு காப்பி பண்ணி அதில் போய் பேஸ்ட் பண்ணிடுங்க. அதை ஓப்பன் பண்ணி அதில் போய் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டோம்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். இது 4.5 ஜிபிக்கு மேலே இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும். என் சிஸ்டம் ரேம் கம்மி, அதனால் நேரம் ஆகுது. உங்கள் சிஸ்டம் ரேம் கூடனா சீக்கிரம் இன்ஸ்டாலேஷன் ஆயிரும். இப்போ கொஞ்ச நேரம் ரேர் ஃபைல் எக்ஸ்ட்ராக்ட் ஆகிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இன்ஸ்டாலேஷன் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணுறத ஜஸ்ட்டு உள்ளே போய் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஃபைல் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். HD studio சூப்பராக எல்லா ஃபைலுமே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஃபைல்னு பாருங்கள். 4 GB just copy பண்ணி நான் EA sports open download பண்ணியிருந்தேன். அங்கே போய் நான் பேஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் டேரெக்டாக அங்கே பேஸ்ட் பண்ணாலும் இதெல்லாம் பண்ண தேவையில்லை. நான் ஜஸ்ட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். இருங்க, இது பேஸ்டிங் ஆகட்டும்.
இப்போ ஃபுல்லாக பேஸ்ட் ஆகிடுச்சு. ஃபைல் பாருங்கள், எவ்வளோ ஃபைல் இருக்குன்னு பாருங்கள். எங்களுக்கு தேவையான ஃபைல் எல்லாமே இருக்குது. ஐபிஎல்லேருந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எல்லா கிட்ஸுமே கொடுத்தாங்க. அந்த ரோஸ்டர் மட்டும் காப்பி பண்ணி டாக்குமெண்ட்ஸில் போய் பேஸ்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணிட்டு நீங்களும் பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ ஜஸ்ட்டு கேம் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கீழே வந்து cricket 0.7 இருக்கும். அதை நீங்கள் பின்ஸ் டு ஸ்டார்ட் அதில் கொடுத்து டெஸ்டாப்பர் அதில் கொடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கேம் ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால அதில் கொடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்தோன்னே ஈஸியாக உள்ளே போய்க்கலாம். இப்போ கேம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இப்போ கேமுக்குள்ளே போகிறோம். கேம் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இதாங்க ic 23 patch. பார்த்தீங்களா, செம்மையாக கொடுத்துருக்காங்க. கிராஃபிக்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியாக இருக்குங்க. பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சு கேம். ப்ளே now எல்லாமே கொடுத்துக்கலாம். எல்லா இதுவுமே இருக்குது. ஐபிஎல் முத கொண்டு பாருங்கள், England test champion, India test தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. டெஸ்ட்டுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, ஓடிஐ T20க்கு தனியாக கொடுத்துருக்காங்க, ஐபிஎலுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, எல்லா டீமுமே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், Pakistan test, South Africa test, Sri Lanka test, West Indies test, எல்லா ஆஸ்திரேலியா டெஸ்ட், எல்லா டீமுமே கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், கிரவுண்ட்லாம் பாருங்கள், அகமதாபாத் எல்லா டீமுமே, பெங்களூர், சென்னை, டெல்லி கிரவுண்ட்லாம் செம்மையாக கிராஃபிக்ஸ், ஹை குவாலிட்டி கிராஃபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லாமே ராகுல், ரோஹித், விராட், சூரியகுமார், வெங்கடேஷ் ஐயர் முதல் கொண்டு எல்லாருமே டீமுக்குள்ளே இருக்காங்க. ரவி பிஷ்னாய், ஆவேஷ்கான் எல்லாருமே இருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், இப்போ கீழே ஆஸ்திரேலியன் ஸ்டேட் எல்லாமே, Pakistan super league, CPL, BPL எல்லாமே கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் இங்கிலாந்து கவுண்டியில் வந்திருக்கு. எல்லா டீமுமே பிக் பாஸ் லீக் எல்லா கேமுமே இதில் ஒரே பேஜில் கொடுத்துருக்காங்க. சூப்பர் அப்டேட் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க கேமு. நீங்களும் விளாண்டு பாருங்கள், செம்ம கேமு. இப்போ கேம் ஓப்பன் பண்ணி ஒரு கேம் விளாண்டு பார்க்கலாம். பாருங்கள், லோடில் போய் 3 இருக்கும். ஐபிஎல் வேர்ல்டு T20 IPL கொடுத்துட்டு கேமுக்குள்ளே போய் ப்ளே பண்ணி பாருங்க. ப்ளே நோ கொடுத்துப்பாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க கேமு. கேம் ஓப்பன் ஆகிடுச்சு, பயங்கரமாக இருக்குது. Jadeja Chennai Super Kings game சூப்பராக கொடுத்தாங்க. ஜெகதீசன் 2023 ஐபிஎல் பாருங்கள். தீபக் சகர் பயங்கரமாக கொண்டாடிக்கிறாங்க. தோனி பேசலாம், ரியல் பேஸ் கொடுத்துருக்காங்க எல்லாரோட பேஸுமே. பாருங்கள், தீபக் சகர், மிஸ்டர் ஸ்டாண்ட்னர் எல்லாரோட பேஜுமே கொடுத்துருக்காங்க. சூப்பர் அப்டேட் கொடுத்துருக்காங்க. IC 23 page பயங்கரமாக ஷாடோவெலாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கேம்னால் இதுதாங்க கேமு. cricket 0.7. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 9344728849 இந்த நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பேஜோட லிங்க்கு உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 9344728849 இந்த நம்பருக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.